மக்கள் நலன் செய்திகள் வாசிப்பது கீதா. ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஐயப்பனின் பதிமூன்றாம் ஆண்டு பொது பூஜை. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தாலுகா திமிரி அடுத்த துர்கம் கிராமத்தில் ஐயப்பசாமி பதிமூன்றாம் ஆண்டு படிபூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் குருசாமி மற்றும் கன்னிசாமிகள் கலந்து கொண்டு ஐயப்ப சாமிக்கு பதினெட்டு படிக்கும் தீபங்கள் ஏற்றி ஒவ்வொரு படிக்கும் பாட்டு பாடி மலர் தூவி சிறப்பு பூஜை நடைபெற்றது. குருசாமிகள் N Karthikeyan, P Ramesh, T Ashok, T K Karthik, கன்னிசாமிகள் A Arul, V Vikram, K Praveen, R Sangeeth மற்றும் நாட்டாமைதாரர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இந்த பூஜையில் சுற்று வட்டார ஐயப்ப சுவாமிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஐயப்பனின் அருளை பெற்றனர். பூஜை முடிந்தவுடன் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மக்கள் நலன் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வாவர் சாமி தோழனே சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி.
ஆடி வரோம் பந்தத்தையில் பிரித்து வரான் பாரி வேட்டையாடி வரான் பந்தனையை பிரித்து வரோம் பாரி வேட்டையாடி வரோம். எங்க கருப்பசாமி அவன் எங்க கருப்பசாமி.
சரணமையப்பா. காட்டுக்குள்ளே சரணகோஷம் பாட கேட்குது, வீட்டு பக்தர் கூட்டம் பாட்டு.
சந்தனம் எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார் ஐயன், பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார், எங்க மீது ஏறி வந்து வரமும் தருகிறார்.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது?
நோன்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார், நோன்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார்.
சாமியே சரணம் ஐயப்பா.
ஐயனே பொன்னையப்பா, இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, மூணாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா, படி சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா. சாமி இல்லாத
ஐயப்பா.
ஈஸ்வரி சரணம்.
ஈஸ்வரன் சரணம்.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்பா.
சாமியே.
சாமி மாறே.
ஐயப்ப மாறே.
ஐயப்ப மாறே.
சாமி மாறே.